ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பளம் சிவாய நமக சிவாய நமக நீ மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பண வரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யார் என்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பண பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பண பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் விரைவில் அவர் உன்னை தேடி வருவார் யார் என்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான் தான் உன் பிரச்சனை அதிலிருந்து தான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண மலையில் நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பணப்பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டும் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பணப் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயிலிருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவி உன்னை தேடி வரும் அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்த விடாதே உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும் நீதியே என்றும் வெல்லும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார் நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன் உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய் ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய் எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய் இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள் அப்பொழுதுதான் முடியும் யாருக்குமே நேரம் கிடையாதுதான் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம் சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல் அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்னை வந்து பார்த்து விட்டு செல் அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும் உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னால் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனியதோரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப் போகிறது நீ என்னும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழியப் போகிறது உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து சேரப்போகிறது நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய் இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள் கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள் தெய்வ வாக்கு என்றும் நினைத்துக்கொள் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்ற அல்லவா நீ என் ஆலயத்திற்கு வா எல்லாம் சரியாகும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன் அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும் நீ என்னுடைய குழந்தை என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன் நதி போல முடங்கி நிற்காத குட்டையாக இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும் உன் வாழ்க்கை உயிர ஆரம்பித்து விடும் எழுந்து நட உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நல்லது நடக்கும் உனக்கு நீ இதுவரை கண்ணீரை மட்டும்தான் உன்னுடைய வாழ்வில் பார்த்திருக்கிறாய் உன் வாழ்க்கையில் என்னுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் இப்போது நான் நிகழ்த்தப் போகின்றேன் உன் மனதிலுள்ள ஏகப்பட்ட ரகசியங்கள் எவ்வளவு என்று எனக்கு தெரியும் யாரிடமும் சொல்லாமல் அதை பத்திரமாக உனக்குள்ளே வைத்திருந்தாய் அல்லவா அது இப்போது இன்று எனக்கு தெரிய வந்துவிட்டது உன் ரகசியத்தை நான் உடை போகிறேன் உன் வாழ்க்கையில் இனி கண்ணீர் என்பதை இருக்காது இந்த முருகன் நான் உனக்கு வாக்கு தருகிறேன் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது உன் வாழ்வு வளம் பெறும் நேரம் இது ஆயிரம் ஆசைகள் அலைந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன் வாழ்வில் சூறாவளி புயல் போல வந்த துன்பத்தினால் வாழ்வின் நிலை மாறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உன் தளராத மனமும் சிதறாத கவனமும் மாறாத பக்தியால் வாழ்வை பாங்குடன் நடத்தி செல்கின்றாய் உன்னுடைய வாழ்வானது வளம் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது பொறுமைக்குள் என் பெயரைச் சொல்லி போற்றி என்று நூற்றி எட்டு முறை சொல் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்கள் விஷயங்களெல்லாம் ஓடோடிவிடும் உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது அதற்காக நீ கவலைப்படாதே அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான் எதற்கும் ஒரு முடிவு உண்டு இல்லையா நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை என்னை நம்பியவர்கள் என்றையும் நான் கைவிடுவதும் இல்லை என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கைவை என் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு கஷ்டத்தை சகிக்க பழகு எதையும் எதிர்த்து நின் உன்னை ஏமாற்றியவர்கள் நினைத்து மனம் தளர வேண்டாம் இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது உன்னுடைய நிலை மாறப்போகிறது நான் நிச்சயம் மாற்றி காமிப்பேன் இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினிகளோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன் அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ வெற்றியை பெறப்போகின்றாய் உன்னை தேடி நிச்சயம் நல் வாழ்க்கை வந்து சேரப்போகிறது பல வெகுமதிகள் உன்னை தேடி வரப்போகிறது உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பேன் உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு நானும் வந்து கொண்டிருப்பேன் நீ என் பரிபூர்ண ஆசை பெற்று என்னுடைய குழந்தை என்பதை மறந்து விடாதே நான் வருவேன் நீ எங்கு சென்றாலும் நான் வருவேன் உனக்காக இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய் என்னுடைய அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன் இதுவரை இருந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் போக்கப் போகின்றேன் உன் மனதிற்குள்ளே பல ரகசியங்களைப் போட்டு நீ பூட்டி வைத்திருக்கின்றாய் அது யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அதே வேளையில் நீ உன் மனதிற்குள் நினைப்பது கூட எனக்கு தெரியும் என்பதை நீ மறந்தும் விட்டாய் அந்த ரகசியம் என்னவென்று நான் அறிவேன் அதற்கான தீர்வையும் நான் உனக்கு கொடுப்பேன் நீ எப்படி எனக்கு தெரியக்கூடாது என்று மறைமுகமாக உன் மனதிற்குள்ளே போட்டு மூடி வைத்திருக்கின்றாயோ அதை போலவே நானும் அதற்கான தீர்வை மூடி மறைமுகமாக உனக்கு தருவேன் யாருக்கும் தெரியாமல் உனக்கான நல்ல தீர்வை நான் தருவேன் உன் வாழ்க்கையில் உள்ள தடங்கல்கள் எல்லாம் தடைப்பட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாக நடக்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி நன்றாகவே செல்லும் உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் கவலைப்படாதே உன் அப்பா நான் இருக்கிறேன் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக் காமிக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கை பாதி முடிந்து விட்டது அதில் நீ இப்படியே துன்பமாக கழித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணம் உனக்குள்ளே வந்துவிட்டது அதுதான் கிடையாது இனி அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது ஏனென்றால் உன் வாழ்வின் இரண்டாம் கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் அது சந்தோஷமாக நீ நினைத்தபடியே உன் ஆசைப்பட்ட மாதிரியே நீ இருக்கப் போகிறது உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்ட மாதிரி வாழப்போகின்றாய் நீ எதிர்பார்த்தது போலவே அந்த வாழ்க்கை உனக்கு அமையப்போகின்றது உன் வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது என்னால் உனக்கு எல்லாமே நல்லதாக அமைக்கும்படி நான் அதை உனக்கு மாற்றி அமைத்திருக்கின்றேன் இது உனக்கு பல நல்ல நல்ல எல்லாம் தந்து உன் வாழ்வை உனக்கு உச்சத்தை தொடும்படி அதை நான் அமைத்து வைத்திருக்கின்றேன் நிச்சயம் உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும் உன்னுடைய கர்மக்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரே வழி அதனை தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே நீங்கள் எப்போதும் என் நினைத்துக்கொண்டு கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் செய்கின்றேன் உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் அருள் புரிகின்றேன் பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கிடையாது பொறாமை என்பது கிட்டி கிட்டியிருக்கும் லாபம் வளம் கண்டு தாழாமை வேறு ஒருவருக்கு செல்வாக்கோ புகழோ கிட்டிவிட்டால் அது நம்மை எந்த வகையில் பாதிக்கப் போகின்றது அது எதுக்கும் நமக்கு பாதிப்பு அடையாதல்லவா நஷ்டமாக இருந்தாலும் அவரையே சேரும் செல்வமாக இருந்தாலும் அவரையே சேரும் ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டால் அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கப் போகுது என்று அதை அப்படியே விட்டுவிடு அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசிக்கொண்டிருக்காதே அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் நாம் தான் மகிழ்ச்சி அடைவோம் இது நல்லதா அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதனால் நமக்கு என்ன ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை அவனுக்கு நல்லம் கி நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே என்று என்ன வேண்டும் நமக்கும் நலம் கிட்டியது என்று நாமும் பெறுவோம் என்றும் முயற்சி செய்து கொண்டிருப்போம் என்றும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும் நாமும் பாக்கியசாலிகள் என்ன என்ன வேண்டும் அதே நலமும் நாமும் பெறுவோம் என்று முயற்சி செய்து பார் அதுவே உன்னுடைய விருப்பமாக மாறி நிச்சயம் நீயும் வெற்றி பெறுவாய் நம்மிடமிருந்து அவன் எதையுமே நம்மிடமிருந்து எடுத்துச் செல்லவில்லையே அப்படி இருக்கும்போது அவனுக்கு கொடுப்பதை வைத்து நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும் பொறாமை எண்ணத்தை விட்டுவிடு கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான் அப்படி இருக்க அதைக் கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும் அந்த பொறாமை என்கிற குணத்தை விட்டால் மட்டுமே உன்னுடைய கருமாக்கள் குறைத்து கொள்ள அதுவே சிறந்த வழியாக இருக்கும் பொறாமை என்பது நீ தெரிந்து செய்வதில்லை உன்னை அறியாமலேயே அது வந்து விடுகிறது அவன் ஏதோ ஒரு நல்ல விதத்தில் வாழ்ந்து விட்டால் போதும் ஒரு சிரிப்பு சிரித்தால் கூட அது உன் மனதிற்கு ஏதோ ஒரு நெடுலாக தோன்றுகின்றிருக்கும் அது நீ அறிந்து செய்யவில்லை அறியாமல் செய்ததுதான் என்று சொல்கிறேன் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறுவதற்கு நான் இருக்கிறேன் என்னுடைய நாமத்தை சொல்லி அந்த பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை எல்லாம் வெட்டி தூக்கி எறிந்துவிடு நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும் அதுவும் சித்திரை மாதம் முடிவதற்குள் அது உன்னை வந்து சேரும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய் ஏனென்றால் உன் வாழ்வில் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்பட்டிருக்கும் அதை நீயும் உணர்ந்திருப்பாய் அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய் உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாகவே உனக்கு பிடித்த மாதிரியே செல்லும் எப்படி இருக்குமோ என்ற பயமெல்லாம் வேண்டாம் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது சந்தோஷமாகவே அது பெற்றுக்கொள் நல்லது உன் வாழ்வில் நடக்கும் இது நீ உடனே கேட்பதால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக மாறுவதற்கான முதல் அறிகுறியை நீ பெறுவாய் அதை நீ சந்தோஷமாக கேட்க வேண்டும் உனக்கு என்ன தேவையோ அது உன்னை தேடி வரும் உடனே கேள் எல்லாமே சரியாகும் உன்னுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் உடனே தீர்ந்துவிடும் ஓம் சரவண பவ என்று சொல்லி மனதார என்னை கூப்பிட்டு கண்மூடி இதை கேள் நிச்சயம் உன் எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன் நீ என் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் அந்த நம்பிக்கைக்கேற்ற பலன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிட்டன சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய் உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருப்பதையும் உன்னால் காண முடியுமல்லவா நடந்ததா நடக்கவில்லையா என்று நீயே யோசித்துப்பார் அப்படியென்றால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்றும் நீயே கேட்டுப்பார் உன்னை நீயே இதற்கு எல்லாம் காரணம் நீ என் மீது வைத்திருக்க முழு நம்பிக்கை மட்டும்தான் பல தடைகளாக இருந்தவைகளெல்லாம் உன் முன்னால் நீங்கப் போகிறது உன் வாழ்க்கை பயணம் அழகாக இருக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை பயணம் மிக வேகம் எடுக்கப் போகிறது உந்து சக்தியுடன் அதை வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை மிக வேகமாக வளர்ந்து உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையப்போகின்றது நீ எதிர்பார்த்தது போலவே உன் எதிர்காலம் மிக அருமையானதாக இருக்கும் நீ பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் உனக்காக வாழ வைப்பேன் நீ என் ஆத்மாத்தமாக என்னிடம் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றாய் உனக்காக மட்டுமல்ல சுயநலம் இல்லாத நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் பொதுநலத்துடன் இருந்து கொண்டு மற்றவர்களுக்காக வேண்டிக்கொண்டிருக்கிறாய் மற்றவர்களுக்காக உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா அப்படி இருக்கும் முன்னை நான் எப்படி ஆசி வழங்காமல் இருப்பேன் உன் மனமானது இப்பொழுது சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப்போகிறது போகிறது உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் உன் மனதிற்கும் உன் வாழ்விற்கும் எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுள் நீ வாழவாய் என்று நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன் உன் எதிர்காலம் மிக அருமையாகவே இருக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் கிடைக்க நான் உனக்கு பல முறை வழிகாட்டியிருக்கிறேன் அதை நீ உணர்ந்தாயா இல்லையா ஆனாலும் சில நேரம் உன்னுடைய அவசர கதியால் அதை பெற என்னென்னவோ செய்து பார்த்து கிடைக்காமல் உன் சக்தியையும் ஆற்றலையும் நீ இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நொடியையும் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை அறிந்து நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய் உனக்கு தேவையானது உன்னை தேடி சரியான நேரத்தில் உன் இருக்கும் திசை தேடி உன்னை வரும் கவலையே படாதே உனக்கானது உன்னிடத்தில் வந்து கேட்பது என்னுடைய பொறுப்பு நீ என்னிடம் மலர்களை கேட்டாய் ஞாபகம் இருக்கிறதா அந்த மலர்களுக்கு பதிலாக அந்த மலர் வனத்தையே உனக்கு தந்துவிட்டேன் நீ தண்ணீர் கேட்டாய் அதற்கு பதிலாக அமுதத்தை உனக்கு தந்தேன் அதை நீயும் பருகினாய் பள்ளத்தில் விழுந்து கிடந்த உன்னை சிகரமாய் மேலே எழுச் செய்தேன் நீயும் எழுந்து சிகரமாக வெளிச்சமாக எல்லோருக்கும் போகிறாய் வெள்ளத்தில் சிக்கி தவித்த உன்னை கரையில் சேர்த்தே இனியில் தவித்த உன்னை மருந்தாய் வந்து உன்னை காத்தேன் எதில் நான் துடித்தாலும் எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் அப்பா இருப்பார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய் எப்பொழுதும் என் நாமத்தையே நீ ஜவித்து கொண்டிருக்கிறாய் அதுவே உனக்கு ஒரு புது உற்சாகத்தை தரும் உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா சிக்கல்களையும் போக்க அதுவே உனக்கு பெரும் துணையாக இருக்கும் என் நாமத்தை சொல்லி வா நல்லது நடக்கும் உன்னுடைய விதி மாறுமா வாராதா என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா என் விதியை மாற்ற மாட்டாயா முருகா என்று என்னிடம் வந்து நீ அல்லவா உன் தலை விதியை தலைக்கீழாக போகிறேன் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கிடைக்க வைக்கப் போகிறேன் உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது இந்த முருகன் உனக்கு இன்று நான் வாக்களித்து விட்டேன் அது நிச்சயம் நடக்கும் உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து நீ வருத்தப்படாதே நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும் பொறுமையாக இருப்பதற்கு காரணம் உன்னுடைய நல்வினையை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன் கர்ம வினையை குறைப்பதற்காக நான் பொறுமையாக இருக்கிறேன் உனக்கான பதிலை சொல்லவில்லை என்று பல முறை நீ ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய் எல்லாம் எனக்கு தெரியும் கவலையே படாதே நீ கொஞ்சம் பொறுமையாக இரு உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ எதை நடத்தி தர வேண்டுமோ அதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன் அதுவரை நீ பொறுமை காத்திரு உனக்கு குழப்பமே வேண்டாம் நடக்குமா இதை செய்து தருவாரா எனக்கு நம்பிக்கை கொடுப்பாரா என்ற குழப்பம் உனக்கு வேண்டாம் நான் உனக்கு துணை இருக்கிறேன் உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கிறேன் உன்னை புரிந்து கொள்ளாமலும் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து உனக்கு அவ்வப்போது மனவேதனையை தருபவர்கள் விரைவில் மாறுவார்கள் நீ அதனை நினைத்து நிவர்த்தப்படாதே அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன் உன் நல்ல மனம் நான் அறிவேன் நான் என்னும் அகங்காரத்தில் இருப்பவர்கள் ஒரு நாள் அதை உணர்ந்து உன்னிடம் வந்து தங்கள் செய்த தவறுகளை கூறி மன்னிப்பு கேட்பார்கள் இந்த பிள்ளையே நீ நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா எதற்காகவும் நீ கலங்காமல் இரு நீ நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய செய்ய உன் வாழ்வில் நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும் இப்போது உன் வாழ்வில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவை நீ கொஞ்சம் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ முடிவை மட்டுமே நம்புகின்றாய் மாற்றங்களை உன்னால் உணர முடியவில்லை ஆனால் இந்த மாற்றங்கள் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரும் கொஞ்சம் பொறு உன் வாழ்க்கையை முன்பு விட புதுப்பித்து உன் கையில் சிறப்பாக அழகானதாக மாற்றி உன் கையில் தருகிறேன் அது நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை தான் அது உனக்கு கிடைக்கப் போகிறது இந்த மாற்றத்தில் என்னோடு இணைந்து இரு உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதிலிருந்து என்னால் மீள முடியாத அப்பா என்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா என அச்சப்பட்டு அல்லவா உன் அப்பா நான் இருக்கின்றேன் அச்சம் உனக்கு இனி எதற்கும் தேவையில்லை உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன் உன் படிப்பு அறிவு திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன் உன் கர்மவினை கண்டு நீ பயப்படாதே நல்வினையை நான் உனக்கு கொண்டு வருகிறேன் வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்று நீ சந்தோஷமாகவே வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் நீ வாழும் வாழ்க்கை உனக்கு நல்ல வாழ்க்கையாக அமைய நான் உன்னை ஆசிர்வதித்து நல் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கிறேன் உன் விதியைப் பற்றியெல்லாம் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை உன்னுடைய விதியானது என் கையில் இருக்கிறது அதன் நல்ல விதியாக மாற்றி உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றி உன் கையில் நான் தருகிறேன் நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழலாம் இது என் மீது சத்தியம் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது எனக்கான நல்ல நேரம் பிறக்காதா என்று எங்கி தவித்து அல்லவா உனக்கான சரியான நேரத்தை நான் குறித்து விட்டேன் அந்த சரியான நேரத்தில் நீ உன் முதல் படியை எடுத்து வை உன் முதல் அடியே உனக்கான வெற்றி அடியாக இருக்கும் அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்து சரியான முடிவெடுத்து அதன்படி நீ வை உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும் இந்த அப்பன் முருகன் உனக்காக சொல்லும் இந்த சத்திய வாக்கு நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பழிக்கப் போகின்றது நீ கேட்டது போலவே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்துவிடு நான் குறித்த நேரத்தில் நீ எடுத்துவிடு உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் நீ எது செய்தாலும் காலம் அறிந்து நேரம் அறிந்து நீ பயிர் செய்துப்பார் உனக்கான சரியான வாழ்க்கை சரியான காலம் எளிதாகவே அமைந்துவிடும் காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு உணர்த்தப்படும் அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும் ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். கொண்டிருக்கின்றாய் அதற்கான நேரத்தை நீ உணரவில்லை உனக்கான காலம் வரும்போது அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும் உனக்கு நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய் நிச்சயம் வெற்றி பெறுவாய் சரியான முடிவேடு சரியான நேரத்தில் உன் மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்கிறது என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உன்னுடைய அச்சத்தை போக்கப் போகின்றது உன்னுடைய கவலையை தீர்க்கப் போகின்றது அதிகப்படியாக சிந்தித்து எதையும் நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம் நான் இருக்கின்றேன் நான் பார்த்து கொள்கிறேன் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை உன்னுடைய வாழ்வின் சில பாகங்கள் கடப்பதற்கு கடினமாக இருக்கும் அப்படிப்பட்ட பாகங்களையும் நீ பொறுமையோடு கடந்து விட்டாய் உன் மன உறுதியால் உன்னால் கடக்க முடிந்திருக்கின்றது நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த கடினமான சூழல்களையும் கடந்து வெற்றி கொண்டிருக்கின்றாய் அதனை திரும்பி பார்த்தாயா நீ என் பிள்ளை உன்னை யாரும் கலங்கடிக்க முடியாது எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உன்னை யார் என்ன செய்ய முடியும் நீ இன்னும் கூடுதல் சக்தி பெற்று இந்த வாழ்வை நீ எளிதாக உன்னுடைய தடங்கள் எதுவும் இல்லாமல் நீ வாழப்போகின்றாய் அதற்கு நானும் உனக்கு ஆசி வழங்கப் போகின்றேன் என்னுடைய முழு கடமையையும் உன் வாழ்க்கைக்காக நான் ஒப்படைத்து விட்டேன் துன்பங்கள் உன்னை தொந்தரவு செய்யும் அதையெல்லாம் நீ கவலைப்படாதே வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான் அதனால் அந்த துன்பத்தை கண்டு பெரிதாக எண்ணி உன் வாழ்க்கையை நீ வீடித்து விடாதே அதே நேரம் உன்னுடைய மனவாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே ஏறு உன்னுடைய எல்லாம் பலன் தராது ஆனால் இந்த மந்திர ஜபம் நிச்சயம் உனக்கான நல்ல பலனை தரும் மந்திரத்தை நீ சொல்ல என்னுடைய நாமத்தை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய தீய சக்திகள் சக்திகளெல்லாம் உன்னிடமிருந்து விலகி என்னுடைய நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீ உணர்வாய் எதிர்மறையெல்லாம் உன்னை விட்டு அகன்று ஓடிவிடும் நேர்மறை உன்னை சுற்றி எப்பொழுதும் ஆக்கிரமித்து கொள்ளும் எதிர்மறையை உனக்குள்ளே எப்போதும் மண்ட விடாது உன்னுடைய துன்பங்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போகும் அது வேறு ஒரு நபரை தேடி சென்று கொண்டே இருக்கும் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் உன்னுடைய துன்பமானது இன்னொரு நபரை தேடி சென்று விட்டது என்று இந்த நொடியும் சொல்கிறேன் உன்னுடைய துன்பத்தை உன்னிடமிருந்து தூர உரத்த வேண்டுமென்றால் அது வேறொரு நபரை தேடி செல்லவென்றால் உன் மனதை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அந்த துன்பமே உன்னை பார்த்து பயந்து ஓடும்படி நீ வைத்துக்கொள் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும்